சொர்க்கம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த ஐந்து வழிமுறைகளை நம்முடைய வாழ்வில் அமல்படுத்த வேண்டும். அபுல்லைஸ் சமர்கந்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறுகிறார்கள், நம்முடைய வாழ்வில் அல்லாஹ் ஜல்லேஷானஹு தஆலா மரணத்திற்கு பிறகு சொர்க்கம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், சொர்க்கத்தில் நாம் வசிக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த ஐந்து வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்பதாக சொன்னார்கள். முதலாவது, பாவங்களை விட்டும் தவிர்த்திருந்தல். இரண்டாவது, உலகத்தில் கிடைத்ததை பொருந்து கொள்ளுதல். மூன்றாவது, அல்லாஹ்வை வழிபடுவதில் பேராசை கொள்ளுதல். நான்காவது, சாலிஹீன்களுடனும் நல்லோர்களிடமும் அதிகம் கலந்திருத்தல். ஐந்தாவது, சுவனம் கிடைக்க வேண்டும் என்றும் நம்முடைய இறுதி முடிவு நல்ல முடிவாக இருக்க வேண்டும் என்றும் அதிகமாக அல்லாஹ்விடம் துஆ செய்வது. இந்த ஐந்து விஷயங்கள் அதிகமாக நாம் செய்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக சொர்க்கம் நமக்கு கிடைத்துவிடும் என்பதாக அபு லைஸ் அஸ்-சமர்கந்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள். இந்த விஷயம் தஃப்சீர்.